நண்பா, எல்லாரும் சொல்றாங்க இந்தியா பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்திருச்சு நடத்திருச்சு அப்படின்னு. இதெல்லாம் சொல்றது யாரு அப்படின்னா போரோட மறுமுகம் தெரியாதவங்க மட்டும்தான். ஏன்னா இந்தியா பாகிஸ்தானை தாக்கிச்சுனாலும் இல்ல பாகிஸ்தான் பதிலுக்கு இந்தியாவை தாக்கிச்சுனாலும் சாக போறது அப்பாவி மனுஷங்களும் ராணுவ வீரர்களும் மட்டும் இல்லாம அரசியல்வாதிகளோ இல்ல அவங்க பிள்ளைங்களோ மனைவிகளோ இல்ல பெரிய பெரிய பிசினஸ் மேன்களோ இல்ல அந்த தப்பு செஞ்ச தீவிரவாதிகளோ கிடையாது. சாக போறது அப்பாவி ஜனங்களும் ராணுவ வீரர்களும் மட்டும்தான். நண்பா, நீ நினைக்கிற மாதிரி ராணுவ வீரன் ஒன்றும் ரோபோட் கிடையாது. அவனுக்குன்னு ஒரு மனசு, அவனுக்குன்னு ஒரு உடம்பு, அவனுக்குன்னு பிள்ளை குட்டி குடும்பம் இருக்கத்தான் செய்யுது. நண்பா, உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆயிரம் தடவை முயற்சி செஞ்சு அவனோட வீட்டோட பிரச்சனையை முடிக்கிறதுக்காக லீவ் வந்த எத்தனையோ ராணுவ வீரர்கள் நாட்டோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக திருப்பி கூப்பிட்டு இன்னைக்கு டிராவல் இருக்கிற எத்தனையோ ராணுவ வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நண்பா, ஒருத்தன் ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்காக போறான் அப்படின்னா முதல்ல அவனுக்கு பிரச்சனை இருக்காம இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ ராணுவ வீரர்கள் தனக்கு இருக்கிற பிரச்சனையை ஓரமா வச்சுட்டு நாட்டோட பிரச்சனையை முடிக்கிறதுக்காக எல்லையில நின்னுட்டு இருக்காங்க அப்படின்றது யாருக்கு நண்பா தெரியும்? பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வரும்போது ராணுவ வீரன் பாத்துப்பான், ராணுவ வீரன் பாத்துப்பான் அப்படின்னு தைரியமா இருக்கிற நீங்க பிரச்சனை இல்லாத நேரத்துல கொஞ்சமாச்சும் அந்த ராணுவ வீரர்களை பாக்குறீங்களா? இந்த ஆபரேஷன் சிந்தூர் எதனால ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பொண்ணுங்களோட செந்தூர் அழியப்பட்டது அதனாலதான். இன்னைக்கு நம்ம ஆபரேஷன் பண்றதுனால மறுபடியும் நிறைய பொண்ணுங்களோட செந்தூர் அழியுமே தவிர அழிஞ்ச செந்தூர் வரப்போறது இல்ல. நண்பா, அவனுக்குத்தான் மனிதநேயம் இல்லாம அடிச்சான், நமக்குமா மனிதநேயம் இல்ல? நண்பா, தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கிடைக்கும் போதுதான் அழகு. இன்னைக்கு தப்பு செஞ்சவங்களை தேடி பிடிச்சி தண்டனை கொடுக்க நம்மளால முடியல அப்படின்னா அப்பாவி மக்களை வச்சு கேம் ஆடுறதுல எந்த ஒரு அர்த்தம் இல்லை அப்படின்றதா என்னோட கருத்து. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.